என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. பிரண்டை தொக்கு தாங்க ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக பிரண்டையை பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதுவும் முட்டி வலி, கை கால் வலி, ஜாயிண்ட் பெயின், அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டியில் உள்ள நரம்புகள் தேய்மானத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெமெடி கொடுக்கறது இந்த பிரண்டை மட்டும்தாங்க. ஹாஸ்பிட்டலே போக வேண்டாங்க. இந்த பிரண்டையை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கை கால் இந்த நரம்பு தேய்மானம் அதெல்லாமே க்யூர் பண்ணி அருமையான மருத்துவ குணமுள்ள இந்த பிரண்டை தாங்க. இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனையை க்யூர் பண்ணி கொடுக்கக்கூடிய அருமருந்துங்க இது. இந்த பிரண்டையை சாப்பிடும்பொழுது டைஜஷன் ப்ராப்ளம் கிளியர் பண்ணி தருங்க. வெள்ளை சாதம் மட்டும் வடிச்சிட்டிங்கன்னா இந்த தொக்கை வந்து போட்டு சாப்பிடும்பொழுது உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணி கொடுக்குங்க. முக்கியமான ஒன்றுங்க, பைல்ஸ் ப்ராப்ளத்தில் நிறைய பேர் அவதிப்படுறாங்கங்க. இந்த தொக்கு, இந்த பிரண்டை தொக்கை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த பைல்ஸ் ப்ராப்ளமே சரியாகவே போயிடுங்க. உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அருமருந்து இந்த பிரண்டைங்க. உங்களுக்கும் நம்மளோட கிரேசி சூப்பர் கிச்சனில் செய்கிற இந்த பிரண்டை தொக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே போயிட்டு மெசேஜ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டேவே உங்கள் வீடு தேடி பிரண்டை தொக்கு வந்துருங்க.